ஓமலூர் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் காமராஜர் பிறந்த நாள், கல்வி வளர்ச்சி நாள், பள்ளி மன்றங்களின் துவக்க நாள் ஆகிய முப்பெரும் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் தமிழக முதல்வர் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா, கல்வி வளர்ச்சி நாள் விழா மற்றும் பள்ளி மன்றங்களின் துவக்க விழா ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு சிறப்பு விருந்தினர் அருள் சகோதரி பெல்லா ஜெசிந்தா மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள் சகோதரி ஜோஸ்வின் தேம்பவாணி ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் தமிழ் இலக்கிய மன்றம், ஆங்கில இலக்கிய மன்றம், கணித மன்றம், பசுமை மன்றம், சாரணியர் மன்றம் உள்ளிட்ட மன்றங்களின் துவக்க விழா நடைபெற்றது. இதில் மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் மன்றங்களின் குறிக்கோள்கள் மற்றும் எதிர்கால திட்டங்களை குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் பள்ளி மாணவிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவி, உபதலைவி மற்றும் நிர்வாக குழு கௌரவிக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து தமிழ்நாடு வளர்ச்சி நாள் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு நற்சான்றிதழ்களை சிறப்பு விருந்தினர் மற்றும் தலைமை ஆசிரியர் வழங்கி பாராட்டினர். இவ்விழாவில் நடனம், நாடகம், பாடல் உள்ளிட்ட பல்வேறு கண்கவர் கலை நிகழ்ச்சிகளை மாணவிகள் நிகழ்த்தி காட்டினர். குறிப்பாக நெகிழி பைகளின் தீமைகள் குறித்தும் முதலுதவி சிகிச்சைகள் குறித்து பாடல் மற்றும் நடனங்களின் மூலம் விளக்கினர். இதனை அடுத்து காமராஜர் போல் வேடமிட்ட மாணவியுடன் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் காமராஜரை வாழ்த்தும் பாடலுக்கு சிறப்பாக நடனமாடி அசத்தினர். விழாவின் இறுதியாக சிறப்பு அழைப்பாளர் அருள் சகோதரி பெல்லா ஜெசிந்தா பேசும்போது, ஒரு காலத்தில் குருவை தேடி கல்வி கற்க சென்ற காலம் போய் இன்று இல்லம் தேடி கல்வி என்ற நிலைக்கு கல்வியின் தரம் மேம்பட்டிருப்பதாகவும், இருப்பினும் கல்வி கற்பிக்கும் ஆசிரியை பெருமைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவிகள் மதிப்பளித்து வாழ வேண்டும் எனவும், மாணவிகள் காற்றில் அலைமோதும் அகல் விளக்கு போல் இல்லாமல் சூரியன் போல் பிரகாசமாக விளங்கி பெற்றோருக்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார்.
நிறைய பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. நம்ம டீச்சர்ஸ் பிரின்சிபால் சொல்லவே தேவையில்ல, பரவாயில்ல. கால் விழுந்து பிளஸிங் வாங்குறாரு. ஐயோ, உலகத்திலே யார் முதன்மையானது? ஆசிரியர் தான். ஆசிரியர் இல்லாம நாம எந்த பதவிக்கும் வர முடியாது.
எதுல போனாலும் ஆசிரியர் நடத்துற பாடத்தை வச்சுதான் நம்முடைய வாழ்க்கையே மாறுது. எனவே ஆசிரியரை மதிக்கணும் அப்படின்னு சொல்றது. ஒரு காலத்துல அஞ்சு வயசு வரைக்கும் என்ன செய்யுது பிள்ளைங்க, அவங்க அப்பாவை ஹீரோவா நினைக்குதுங்க. அப்புறம் பத்து வயசு அந்த ஆள் கிடக்குறாரு. அப்புறம் இவங்க பெரியவங்க காலேஜ் படிக்கிற வயசு வந்தோடனே அந்த ஆள் வேஸ்ட் வேஸ்ட் வீட்டுல இந்த மாதிரி பெற்றோர் என்ன செய்யுங்க, இழக்க ஆரம்பிச்சிருங்க. ஆத்துல எரிய அகல் விளக்கல்ல, நீங்க சூரிய ஒளி, புரியுதா? அதனால வாழ்க்கையில முன்னேறி இந்த பள்ளிக்கும் பெற்றோருக்கும் எல்லாருக்கும் நல்ல பேரை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Good morning to one and all present here. Gratitude.
கடமை கண்ணியம் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி நாடி வருபவர்களுக்கு ஓடி சென்று உதவுபவர். எளிமையே இவரது அடையாளம், பொறுமையே இவரது முகவரி. பல தடைகளை தாண்டி நித்தமும் கடமை உணர்வுடன் பணியாற்றிக் கொண்டிருக்கும் நமது மதுரை மாநில துணை தலைமை அன்னையார்.